வணக்கம். விஜிலன்ஸ் டிவிக்காக செய்திகளை வாசிப்பவர் விஜிலன்ஸ் டாக்டர் ப தமிழ் பாரதி ஆனந்தன். கர்நாடகா மாநிலம் KGF தங்கவயலில் KGF மக்கள் மற்றும் பொதுமக்களின் வாழ்வாதார பிரச்சினைகள் குறித்து இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி CPI சார்பில் KGF தாலுகாவில் குழு ஆர்ப்பாட்ட பிரச்சாரம் மற்றும் கையெழுத்து சேகரிப்பு நடைபெற்றது. இப்பிரச்சார ஆர்ப்பாட்டமானது நகரசபை உறுப்பினர் தங்கராஜ் முன்னிலையில் நடைபெற்றது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து டிசம்பர் இருபது வரை இப்பிரச்சாரம் நடைபெறும் என்பது குறிப்பிடத்தக்கது. அதோடு மட்டுமல்லாமல் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு டிசம்பர் இருபத்தி ஒன்று அன்று பெங்களூரில் மாபெரும் போராட்ட பொதுக்கூட்டம் நடைபெற இருக்கிறது.
அன்பார்ந்த தோழர்களே, கோலார் தங்கவயல் வாழ் பெருமக்களே, இன்னைக்கு Marxist communist party K G F taluka கமிட்டியின் சார்பாக ஒரு மாபெரும் பிரச்சார இயக்கத்தை இன்னைக்கு இந்த பகுதியில் துவங்கி இருக்கோம். இன்னைக்கு கர்நாடக மாநிலம் முழுக்க இந்த மக்கள் இயக்கத்தை வந்து நவம்பர் ஒன்னாம் தேதி ஆரம்பிச்சு மாநிலம் முழுக்க இந்த இயக்கம் நடந்துன்னு இருக்கு. கோலார் தங்கவயல்லையும் கூட நவம்பர் பதினஞ்சுல இருந்து டிசம்பர் இருபது வரைக்கும் இந்த மக்கள் இயக்கத்தை நடத்தணும்னு சொல்லிட்டு நாங்க முடிவு பண்ணியிருக்கோம். இதனுடைய முக்கியமான விஷயம் என்னன்னாக்கா, இன்னைக்கு கோலார் தங்கவயல் நாம எடுத்துக்கினாக்கா, இந்த தங்கவயல் வந்து மிகப்பெரிய ஒரு தொழிலாளிங்க அதிகமா இருக்கக்கூடிய ஒரு நகரம், தாலுகாவும் கூட. இது பிஜிஎம்எல் ஆரம்பிக்கப்பட்டு இன்னைக்கு பார்த்தோம்னாக்கா மிகப்பெரிய தொழிலாளருங்க வசிக்கக்கூடிய
விஜிலன்ஸ் டிவிக்காக கர்நாடகா மாநிலம் கோலார் தங்கவயலிலிருந்து நமது செய்தியாளர் KGF ஏ அன்பரசன்.